அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை இயேசு கிறிஸ்து உயிர்ப்பித்தார். ஆமேன். பிரியமானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. உங்களுக்காக பாஸ்டர் எஸ்.சி. ஜெபசக்தி இயேசு அற்புதம் செய்கிறார் ஊழியங்கள். எபேசியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் சொல்லுது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் பாவ பழக்கங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை இயேசு கிறிஸ்து உயிர்ப்பித்தார். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க செய்தார். அதுதான் ஞானஸ்நானம். ஆகினால் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எப்படி நீங்கள் ரட்சிக்கப்பட்டோம்? நீங்கள் நானும் எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? பாவத்தில் மரித்தவர்களாக இருந்த நம்மை அவர் உயிரோடு எழுப்பினார். மரித்தவர்களாக இருந்த நம்மை உயிர்ப்பித்தார்.